நிஷா இவ்வளோ அழகா இருக்காளே.
நாகர்கோவில்ல பத்தாவது படிக்கிற பையன் டீச்சரை உசார் பண்ணான்னு.
நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வேணும்னு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? அதிகபட்ச ஆசை பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருந்தா போதும்னு நினைப்போம். கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது. இந்த சைத்தானுங்களை வச்சுக்கவும் முடியல. ஆனா இந்த உலகத்திலே கோபி தாங்க கொடுத்து வச்சவன். எல்லா ஊர்லயும் அப்பாவை தாத்தா நான் பார்த்திருக்கேன். அந்த ஆள் மட்டும் தாங்க தாத்தாவை அப்பாவானா. இப்ப வேற டைவர்ஸ் ஆகி போச்சு. நிஷா இவ்வளவு அழகா இருக்காளே.
தம்பி விடு விடு விடு, இதுக்காகலாம் நீ பாய்சன் எடுத்து குடிச்சிடாத பட்டுன்னு விடு பார்க்கலாம். ஐயோ அந்த கீழே சாஞ்சவர் எதிர்க்கவே இல்லையா பாவம்.
அந்த அந்த பாய்சன் பத்திரமா இருக்கணும். பட்டிமன்றம் முடிஞ்சாலும் குடிப்பாங்க.
அவர் ஆரம்பிச்சு குடிச்சிட்டு வந்தவர் தான்.
நிஷா இவ்வளவு அழகா இருக்காளே. நிஷா கட்டியிருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கு. ஒருவேளை அந்த புடவையை நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு. நிஷாவையே நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது ஆம்பளைங்க மனசு.
நிஷாவே கட்டிருப்போம்னு நினைக்கிறது உலகத்துல ரியாசை தவிர வேற எவ்வளவு நினைக்க மாட்டேன்.
அந்த ஆளே வர வர நினைக்க மாட்டான், பேசாம இருறான். இங்க இருக்கிற யாரெல்லாம் யாரெல்லாம் ஆண்கள் உங்க மனைவி போட்டோவை செல்போன் வால்பேப்பர்ல வச்சிருக்கீங்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன பிறக்கும் போதே தாலி கட்டியே பிறந்தியா? திணி கூண்டா இருக்க. இந்த குழந்தை திருமணமா இருக்கும் போலப்ப அந்த ஊர்ல ஆம்பளைகள் பூரா.
அவன் ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்றாப்ல.
இறங்கடா குண்டு பையா. யாரெல்லாம் உங்க பொண்டாட்டி போட்டோவை வால்பேப்பர்ல வச்சிருக்கீங்க? சுயநலவாதிங்க. ஒரு ரெண்டு மூணு பேரு கூட தேரல. இவ தம்பி உனக்கு கல்யாணம் நம்ப மாட்டேன், பேசாம உட்கார்றா. ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியாடா? எப்ப ஸ்கூலுக்கு போற? நாளைக்கு போறேன். அப்புறம் எப்படி ஒரு கல்யாணம் இருக்கும் சார்? அவனை தரையில கொட்டி உட்கார வைங்க. மேடம் மேடம் அம்மா எங்க போறீங்க? சிவன் போக கூடாதுன்னு இருக்காரு, உட்காருங்க. என்னது வேலை இருக்கு? அப்புறம் நான் வெட்டியா இருக்கேன். என்ன அந்த அம்மா ரொம்ப அவமானப்படுத்தி போகுது. எங்கம்மா போற? வேலை இருக்கு. இப்ப நான் என்ன தெருவு தெருவா பிச்சை எடுத்தா இருக்கேன்? ஐயோ சைடு கேப்ல உண்மையான தொழிலை வேற சொல்லிட்டா வீடியோகிராஃபர் தம்பி. கோயம்புத்தூர்ல பிச்சை. ஆமா, அவர் திருப்பூர்ல எடுத்தாரு. இவர் பெரிய தொழிலதிபர். கிட்டக்கு வந்து மூஞ்சியை கட்டினா செத்து போயிருவ, பேசாம உட்காரு. நான்லாம் மத்த ஊர் மாதிரி இல்லடா, எல்லா ஊர்லயும் மேக்கப்பை கலைச்சிட்டு காட்டுவேன். இந்த ஊர்ல கலைஞ்சிருச்சு. பத்தரை மணிக்கு பின்னாடி வந்து உட்காந்தேன். நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து போட்டோ எடுத்தாங்க சார். எந்திரிச்சு உட்கார போறேன். ஒரு அம்மா வந்து எந்திரி, அம்மா தூரத்துல இருந்து வந்திருக்கோம், பொசுக்கு பொசுக்குன்னு உட்கார்ற, நீ என்ன வயசுக்கா வந்திருக்க? நானும் பார்த்தேன். இதுக்கப்புறம் உட்காந்தா செருப்பு கட்டி அடிப்பாங்கன்னு எந்திரிச்சு நின்னுட்டேன்டி. முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டு போனேன். அதுல ஒரு அம்மா எடுத்துட்டு அப்பவே என் கண்ணு முன்னாடி டெலிட் பண்ணிட்டு போகுது சார். நான் கூப்பிட்டு கேட்கிறேன், என்னன்னு நல்லா இல்ல. என் முகம் மட்டும் இல்ல, உன் முகம் தான் நல்லா இல்ல. இதெல்லாம் சொல்ல முடியுமா? அந்த ஊர்ல அடி வாங்கி சாக முடியாது.
உனக்கு தெரியாது, நாகர்கோவில்ல பத்தாவது படிக்கிற பையன் டீச்சரை உசார் பண்ணான்னு. நம்ம தம்பி தான் அது.
ஏண்டா இதெல்லாமா நான் தெரிஞ்சுக்க போறேன்? யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ தயவு செஞ்சு ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம். ஒரு சின்ன சந்தேகம் தான்.
பரவாயில்ல, பெரிய ஆங்கிலேயரு ஆய் அவாரி டே ராமர் அவரு பார்த்தாரு, சார் வணக்கம்னு போயிட்டான். அந்த கெல்டு பயலுக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பெரிய அவமானம். என்ன என்னம்னா எந்திரிச்சு வந்து போன நம்ம கையில கொடுத்தாரு. நடக்கலாமா அப்படி ஒரு அவமானம் எனக்கு? அவன் என்கிட்ட வந்து கேட்டான், பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து தானே போகும், நீங்க மட்டும் எப்படி நடந்து போவீங்கன்னு கேட்டான். நான் தாண்டா அந்த பட்டாம்பூச்சி, ஏன் அப்படி கரப்பாம்பூச்சியை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க? யாரெல்லாம் குடும்ப குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க அவங்க உங்க குடும்பத்தோட? எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணும் கிடையாது மேடம்.
டிவில கலரா இருக்காங்க தானே நீ சொல்ற?
அதெல்லாம் சொல்லல,
அது கலர் டிவி.
ஏன் மொத்தமா கொண்டு போங்களே, பின்னாடி உட்காந்துருக்கேன்.
பேசுங்க மேடம்.
இல்ல வந்ததுல இருந்து ஏன்டா நயன்தாரா நயன்தாரான்னு சொல்லி வெறுப்பேத்துறீங்க? நானே வேற வழி இல்லாம டிவில சொல்லிட்டு திரியிறேன். அப்பா நான் பெரிய ஆங்கிலேயரு ஆய் அவர். ஆனா இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தன் ராமர் அவரு பார்த்தாரு, சார் வணக்கம்னு போயிட்டான். அந்த கெல்டு பயலுக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பெரிய எல்லாருக்குமே சிவராத்திரியோட வாழ்த்துக்கள். நான் ரொம்ப சந்தேகத்திலே இருந்தேன், ரொம்ப நேரம் ஆகிட்டே இருக்கேன், முழிச்சிருப்பீங்களா தூங்கிடுவீங்களா முழிச்சிருப்பீங்களா ஒரு சந்தேகம் இருந்தது. எனக்காக எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல கொடுங்க பாப்போம். வா.
ஒரே நிமிஷம்,
என்னங்க சார்?
ஒண்ணு பண்ணலாமா?
என்ன சார்?
உங்களோட உங்களோட எல்லா செல்போனோட டார்ச்சை ஆன் பண்ணி மேடம் welcome பண்ணலாமா?
ஏன் நான் தெரியலையா?
இல்ல மேடம்,
அதான் அவ்வளவு என்ன பிறந்தது ஏன் தப்பாடா தம்பி? அப்படி என்ன அழகா பிறந்துட்டேன் நானு?
எல்லாருமே ரைஸ் பண்ணி காமிங்க. நம்ம வந்து welcome பண்றோம் மேடத்தை. எல்லாருமே உங்க டார்ச்சை எடுத்துக்க பாருங்க மேடம். இப்ப எவ்வளவு வெளிச்சம் பாருங்க. இங்க வெளிச்சம் அதிகமா அங்க வெளிச்சம் அதிகமா தெரியல மேடம். அந்த அளவுக்கு நீங்க பிரகாசிச்சுட்டு இருக்கீங்க.
நான் அச்சோ
கொஞ்சம் எல்லாரும் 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 உங்களோட செல்போன் பாருங்க. அப்படியே லைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எப்படி பாருங்க ஒளிருது பாருங்க. கமான், இன்னும் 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 இன்னும்
இன்னும் என்னம்னா எந்திரிச்சு வந்து போன நம்ம கையில கொடுத்து நான் கிட்டக்க வந்து கூப்பிட்டாடிட்டு போறேன்.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த சைட்ல யாருமே டார்ச்சோட இல்லையா? ஓகே.
ஆக்சுவலி டார்ச் இல்லையா சார், நம்ம டார்ச்சர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. என்னன்னா சரி அந்த லைட் எல்லாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ தயவு செஞ்சு ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம். ஒரு சின்ன சந்தேகம் தான். பரவாயில்ல, தேடி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பட்டிமன்ற குழுன்னு வந்துட்டாங்க. போன வருஷம் வந்தது இதே மேடம், அது மறக்க முடியாதுல உன்னா லைஃப்ல அதேதான். சோ பட்டிமன்றம் இதுக்கப்புறம் இருக்கு. விடிய விடிய உங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பியான நிகழ்ச்சி இருக்கும், பார்த்து சந்தோஷப்பட்டுட்டே இருங்க. எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, இந்த ஊர்ல வந்து இறங்கணும்னு இவ்வளவு பேர் இருக்கும் போது எனக்கு இப்படி ஒரு அவமானம் நடக்கலாமா? ரங்கதாஸ் சார் நடக்கலாமா அப்படி ஒரு அவமானம் எனக்கு? வந்து காரை விட்டு இறங்குறேன் சார், ஒரு பையன் ஓடி வந்து என்கிட்ட பேசுறான். அசிங்கமா பேசுறான், பிச்சு விடுவேன். என்ன பேசுறான்? கிட்ட வந்து கேட்டான், அழகா பிறந்தது ஏன் தப்பாடா தம்பி?
அப்படி என்ன அழகா பிறந்துட்டேன் நானு? போற வரவங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு போறீங்க. கிட்ட வந்து கேட்டா அக்கா நடந்தா வந்தீங்கன்னா. சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பிளைட்ல வந்தேன். கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம ஊர் வரைக்கும் கார்ல வந்தேன். மேடைக்கு நடந்து தாண்டா போகணும்னு அவன் என்கிட்ட வந்து கேட்டான், பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து தானே போகும், நீங்க மட்டும் எப்படி நடந்து போவீங்கன்னு கேட்டான். நான் தாண்டா அந்த பட்டாம்பூச்சி, ஏன் அப்படி கரப்பாம்பூச்சியை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க? பட் என்னதான் இருந்தாலும் நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதுலயும் குறிப்பா கோவில்ல சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம்ல இருந்து கோவில் பணிகள் செய்யக்கூடிய நிறைய பெண்கள் வந்து எங்க கிட்ட பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சிவனுக்கு செய்யறதை விட இந்த உலகத்துல எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கடவுள் பக்தியில இவ்வளவு பேர் இங்க ஆண்கள் பெண்கள் கலந்து வந்து உட்கார்ந்துருக்கீங்க. யாரெல்லாம் குடும்ப குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க? அவங்க உங்க குடும்பத்தோட. கரெக்ட். ஏன்னா நம்மளால பக்கத்து வீட்டுலாம் கூட்டி வந்து உட்காரப்பான், அந்த மாதிரிலாம் இல்லாம குடும்பம் குடும்பம். அண்ணா தங்கம் முதல்ல இருந்த மாதிரியே வச்சுடா தம்பி. சோ அதே மாதிரியே கடைசி வரைக்கும் உட்காந்துருங்க. எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணும் கிடையாது மேடம். நான் சொல்றது கரெக்டா இருந்தா பெண் ஐயா பட்டி பண்றா இன்னைக்கு சூப்பரா இருக்கும். நான் சொல்றது கரெக்டா இருந்தா பெண்கள் மட்டும் கை தட்டுங்க. நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வேணும்னு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? அதிகபட்ச ஆசை பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருந்தா போதும்னு நினைப்போம். கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது. இந்த சைத்தானுங்களை வச்சுக்கவும் முடியல. ஆனா இந்த உலகத்திலே கோபி தாங்க கொடுத்து வச்சவன். எல்லா ஊர்லயும் அப்பாவை தாத்தா நான் பார்த்திருக்கேன். அந்த ஆள் மட்டும் தாங்க தாத்தாவை அப்பாவானா. இப்ப வேற டைவர்ஸ் ஆகி போச்சு பாவம். அதெல்லாம் தாண்டி இங்க ஆண்களும் இருக்கீங்க, பெண்களும் இருக்கீங்க. என்னால ஆண்கள் மனசையும் உணர முடியும், பெண்கள் மனசையும் உணர முடியும். அப்படி ஒரு சக்தியோட வந்து நான் பிறந்திருக்கேன். இப்ப இருக்க இங்க இருக்கிற பெண்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னு என்னால சொல்ல முடியும். சொல்லட்டுமா வேணாமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? இங்க இருக்கிற பெண்கள் மனசெல்லாம் அதிகபட்சம் என்ன நினைக்கும் தெரியுமா? இதுக்கப்புறம் வாய்ப்புல தாண்டா விட்டு பேசணும். அதிகபட்சம் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? நிஷா இவ்ளோ அழகா இருக்காளே. தினேஷே, ஒரு ஏரியால என்ன கலாய்க்கிறாங்கடா ரொம்ப. அக்காவை பாதுகாப்பா கூட்டி போடா, கடத்திடுவாங்க போலடா. நிஷா இவ்ளோ அழகா இருக்காளே.
தம்பி விடு விடு விடு, இதுக்காகலாம் நீ பாய்சன் எடுத்து குடிச்சிடாத பட்டுன்னு விடு பார்க்கலாம். ஐயோ அந்த அண்ணா கீழே சாஞ்சவர் எதிர்க்கவே இல்லையா பாவம்.
அந்த அந்த பாய்சன் பத்திரமா இருக்கணும். பட்டிமன்றம் முடிஞ்சாலும் குடிப்பாங்க.
அவர் ஆரம்பிச்சு குடிச்சிட்டு வந்தவர் தான்.
நிஷா இவ்ளோ அழகா இருக்காளே, நிஷா கட்டியிருக்க புடவை இவ்ளோ அழகா இருக்கு. ஒருவேளை அந்த புடவைய நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு. நிஷாவையே நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது ஆம்பளைங்க மனசு.
நிஷாவையே கட்டியிருப்போம்னு நினைக்கிறது உலகத்துல ரியாசை தவிர வேற எவ்வளவு நினைக்க மாட்டேன்.
அந்த ஆளே வர வர நினைக்க மாட்டான், பேசாம இருறான். ஆனா அதெல்லாம் தாண்டி இங்க நிறைய பெண்கள், நான் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கேட்டு போயிடுறேன், அவ்வளவுதான் என்னால முடியும் போல இருக்கு. இங்க இருக்கிற யாரெல்லாம் யாரெல்லாம் ஆண்கள் உங்க மனைவி போட்டோவை செல்போன் வால்பேப்பர்ல வச்சிருக்கீங்க?
நான் வச்சிருக்கேன் சொல்லிட்டேன்.
இல்லடா, அது வேறடா.
பெண்கள் நான் வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஒவ்வொன்றும் வச்சிருக்க மாட்டாங்க.
ம்
ஏழை தங்கம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன பிறக்கும் போதே தாலி கட்டியே பிறந்தியா? திணிக்கூண்டா இருக்க. இந்த குழந்தை திருமணமா இருக்கும் போலப்ப அந்த ஊர்ல ஆம்பளைகள் பூரா.
அவன் ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்றாப்ல.
இறங்கடா குண்டு போயா. யாரெல்லாம் உங்க பொண்டாட்டி போட்டோவா வால்பேப்பர்ல வச்சிருக்கீங்க? சுயநலவாதிங்க. ஒரு ரெண்டு மூணு பேரு கூட தேரல. இவ தம்பி உனக்கு கல்யாணம் நம்ப மாட்டேன், பேசாம உட்கார்றா. ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியாடா? எப்ப ஸ்கூலுக்கு போற? நாளைக்கு போற. அப்புறம் எப்படி ஒரு கல்யாணம் இருக்கும் சார்? அவனை தலையில கொட்டி உட்கார வைங்க சார், பச்சை பிள்ளைய.
உனக்கு தெரியாது, நாகர்கோவில்ல பத்தாவது படிக்கிற பையன் டீச்சரை உசார் பண்ணான்னு. நம்ம தம்பி தான் அது.
ஏண்டா இதெல்லாமாடா நான் தெரிஞ்சுக்க போறேன்? ஆனா உண்மையிலே சொல்றேங்க, இந்த இடத்துல என்னதான் என் புருஷனை நான் அப்படி திட்டினா கூட ஒரு மேடம் மேடம் அம்மா எங்க போறீங்க? சிவன் போக கூடாதுன்னு இருக்காரு, உட்காருங்க. என்னது வேலை இருக்கு? அப்புறம் நான் வெட்டியா இருக்கேன். இன்னும் அந்த அம்மா ரொம்ப அவமானப்படுத்தி போகுது. எங்கம்மா போற? வேலை இருக்கு. இப்ப நான் என்ன தெருவு தெருவா பிச்சை எடுத்தா இருக்கேன்? ஐயோ சைடு கேப்ல என் உண்மையான தொழிலை வேற சொல்லிடா வீடியோகிராஃபர் தம்பி. கோயம்புத்தூர்ல பிச்சை. ஆமா, அவர் திருப்பூர்ல எடுத்தாரு. இவர் பெரிய தொழிலதிபர். கிட்டக்கு வந்து மூஞ்சியை கட்டினா செத்து போயிருவ, பேசாம உட்காரு. நானா மத்த ஊர் மாதிரி இல்லடா, எல்லா ஊர்லயும் மேக்கப்பை கலைச்சிட்டு காட்டுவேன். இந்த ஊர்ல கலைஞ்சிருச்சு. பத்தரை மணிக்கு பின்னாடி வந்து உட்காந்தேன். நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து போட்டோ எடுத்தாங்க சார். எந்திரிச்சு உட்கார போறேன், ஒரு அம்மா வந்து எந்திரி, அம்மா தூரத்துல இருந்து வந்திருக்கோம், பொசுக்கு பொசுக்குன்னு உட்கார்ற, நீ என்ன வயசுக்கா வந்திருக்க? நானும் பார்த்தேன். இதுக்கப்புறம் உட்காந்தா செருப்பு கழட்டி அடிப்பாங்கன்னு எந்திரிச்சு நின்னுட்டேன்டி. முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டு போனேன். அதுல ஒரு அம்மா எடுத்துட்டு அப்பவே என் கண்ணு முன்னாடி டெலிட் பண்ணிட்டு போகுது சார். நான் கூப்பிட்டு கேட்கிறேன், என்னன்னு நல்லா இல்ல. என் முகரம் மட்டும் இல்ல, உன் முகரம் தான் நல்லா இல்ல. இதெல்லாம் சொல்ல முடியுமா? அந்த ஊர்ல அடி வாங்கி சாக முடியாது. ஆனாலும் உண்மையிலே சார், என்னதான் இருந்தாலும் என் கணவர் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. பட் பார்த்தா அப்படி தெரியாது, குட்டி பிள்ளை மாதிரி இருப்பேன்.
ம்
பதிமூணு வருஷமா என்னுடைய போட்டோவை தான் அவருடைய வால்பேப்பர்ல வச்சிருக்காரு. இதுக்காக அவருக்கு ஒரு முறை கைத்தட்ட மாட்டீங்களா?
சபாஷ் சபாஷ் சூப்பர் பா ரியாஸ் வாழ்க.
எஸ், பதிமூணு வருஷமா.
ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு மாத்த தெரியாது, வால்பேப்பரும் மாத்த தெரியாது, வாழ்க்கையும் மாத்த தெரியாது.
அதை தெரிஞ்சிருந்தா அவன் எப்போ உருப்பிட்டு இருப்பாப்லையே. நல்ல மனுஷன்.
பட் இருந்தாலும் வாழ்க்கையில எது சந்தோஷம்னா இந்த மாதிரி ஜாலியா உட்காந்து ஃபன் பண்ணி குடும்பத்தோட இருக்கதா சந்தோஷம். அதுல இங்க நிறைய பேர் வந்து குடும்பமா வந்ததுனால சொல்றேன். இந்த ஆண்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்கல்ல சார், உங்களுக்கு எல்லாம் இந்த பொண்ணு பார்க்க போகும்போது சில அனுபவங்கள் இருக்கும். இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் என்னை பத்தி பெருமையா சொல்லிக்க மாட்டேன். இந்த பட்டிமன்ற பேச்சாளர் இருக்காங்க, என்னை பத்தி கேட்டு பாருங்க, எங்க என் கூட பயணிச்சவங்க தான். நான் பொய் சொல்ல மாட்டேன். பொதுவா கருப்பா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் உண்மையா சொல்லுவோம்.
ஆமா,
கரெக்ட்னா கை தட்டணும். ஏடா கருவாப்பெல்லாம் கம்மியா இருக்காங்களோ,
இல்ல இல்ல, அவங்க உன் அழ உன் அழகுல வியந்து பாக்குறாங்க. நீ பேசு பேசு பேசு.
ஏன்டா உயிரை வாங்குற? உண்மையிலேயே என்னையெல்லாம் பொண்ணு பாக்குறதுக்கு இருபத்தி ரெண்டு ஊர்ல இருந்து ஆள் வந்தாங்க சார்.
அவன் பொண்ணு பார்க்க வந்திருக்க மாட்டான், இது பொண்ணான்னு பார்க்க வந்திருப்பான்.
ஏ பொட்டல டப்பா சாவச்சிருவேன். என்னைய பொண்ணான்னு பார்க்க வந்தாலும் சரி, பொண்ணு பார்க்க வந்தாலும் சரி, என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்க. இங்க இருக்க கல்யாணம் ஆகாத என் தம்பிகளுக்கெல்லாம் அக்கா ஒரு அட்வைஸ் பண்றேன், செல்லம் கூட பிறந்த பரப்பா ஒரு அட்வைஸ் பண்றேன். சொந்த பந்தத்தோட பொண்ணு பார்க்க போகும்போது நீயும் வாயை மூடிக்கிட்டு பொண்ணு பார்க்க போயிரு, அதான் உனக்கு நல்லது. நீ பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்ட்டு போவாது தனியா. பொண்ணு வித்தவுட் மேக்கப்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். ஏன்னா நான் கொடுத்தேன். எங்க வீட்டுக்காரர் என்ன பொண்ணு பார்க்க வரல, எங்க மாமியார் தான் மூதேவி வந்துச்சு, வந்து பூ வச்சுட்டு போயிருச்சு. நான் அதுக்கு ஒரு பொட்டு வைக்கலாம்னு பார்த்தே முடியாம போச்சு பாருங்க. பூ வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எங்க எங்க வீட்டுக்காரர் தனியா சொல்லாம வந்தாரு. நான் வீட்டு வாசல்ல நைட்டியோட நின்றுட்டு இருந்தேன்.
இல்ல அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஐயோ
இல்ல உலகத்திலேயே கடைசி கேவல சிரிப்பு இந்த அம்மா சிரிச்சதுதான்.
அவங்க என்னன்னா கற்பனை பண்ணிருப்பாங்க, நீ நைட்டியோட எப்படி இருந்திருப்பாரு கற்பனை பண்ணாங்க.
நைட்டியோட நின்னேன். ஐயோ அப்படி எப்படி இருந்தேன்னு யாருக்கும் டவுட் வேணாம், எல்லாரும் போய் பிக் பாஸ் பார்த்துட்டு வாங்க தெரியும்.
அந்த கருமத்தை மறுபடியும் பார்க்கணும்.
சும்மா எழுபத்தி ஏழு நாள் கழிச்சு விளக்கமா தலையடிச்சு வெளில வரட்டி விட்டாங்க. நான்லாம் வெளியில வந்து முதல் போன் எங்க வீட்டுக்காரர் தான் மேடம், நீங்க நம்ப மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் போன் எங்க வீட்டுக்காரர் தான். பாசம் இல்ல, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டானா இருக்கானான்னு செக் பண்ணி பார்த்தேன், கட்டல. என்ன தவிர ஒரு சின்ன மாட்டான் அவனெல்லாம். போன் அடிச்சு ஏங்க ஓட்டு போட்டீங்களா இல்லையான்னு, உனக்கு தாண்டி ஓட்டு போட்டேன்னு. ஓட்டு போட்டா நான் எப்படி வெளியில வருவேன், நீ வெளியில வரணும் தாண்டே வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன். எழுபத்தி ஏழு நாள்ல அந்த ரோஸ் கலர் நைட்டியை நீ மாத்தவே இல்லைன்னு. நான் நைட்டி போட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தேங்க. எங்க வீட்டுக்காரர் அங்கேருந்து வர்றதை எங்க அம்மா பார்த்துட்டாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, எரும மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாடினாங்க. நான் வெக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓட, அந்த ஆளு வீட்டை விட்டே ஓடுறதுக்கு இப்படி ஒரு காண்டாமிருகத்தை எவனும் படைச்சதில்லைன்னு. ஆனா நம்ம அதுக்குள்ளெல்லாம் கிடையாது. இந்த ஆம்பளைங்க பொண்ணு பார்க்க வரும்போது பாத்திருக்கீங்களா, சிவாஜி கணேசன் தோத்துருவாரு. ஜன்னி வந்துருச்சா? எப்படி கா எட்டு மணிக்கு அடிச்ச சரக்கு இன்னும் வேலை செய்து பாரு. இந்த பக்கம் ஒரிஜினலடா விற்கிறாங்க.
ஒரிஜினலா இருக்கும் போல இருக்குது, இல்ல சொந்தமா காய்ச்சறதான்னு தெரியல.
ஆனா ஐயா உண்மையிலே சொல்றேங்கய்யா, உழைச்சு சம்பாரிச்சு உட்காந்துருக்கோம்ல, நம்ம கூட இப்படி உட்காரல. அவர் படுத்திருக்க பாரு,
ஏ நீ யாரு?
பகுத் ராஜா மாதிரி படுத்திருக்க.
நீ வரும்போது படுத்தாப்புல, ராமர் வரும்போது இங்க முழங்கால் யுத்தம்லாம் நடத்தினாப்புல வந்து.
ஐயா அந்த யுத்தத்தை அங்கேயே நடத்துங்க, இங்க வந்துடாதீங்க. இந்த ஆண்கள்லாம் பொண்ணு பார்க்க போகும்போது சிவாஜி கணேசன் தோத்துருவாருங்க. அப்படியே அந்த மிச்சர் பாக்கெட்ல மிச்சர் கொட்டி தட்டுல வைப்பாங்கல்ல, நீங்க எல்லாரும் பொண்ணு பார்க்கும் போது கவனிங்களா, இனிமே கவனிங்க. ஒரே ஒரு மிச்சர் தான் எடுப்பான். வீட்டுல கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி காப்பியை குடிப்பான். ஒரு ஈடு இட்லியை ஒரு மணிக்கே திங்கும். ஆனா பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு மிச்சர் என்ன, காப்பி டீ பழக்கம் இல்லை என்ன, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். பட் எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. நான்லாம் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு என்ன தெரியுமா? வீட்டுக்காரோட ஜாலியா அப்படி வெளியில போகணும், வீட்டுக்காரர் நம்மளை எப்பவுமே வர்ணிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு, நான் என்ன புடவை கட்டினாலும் என்னை பார்த்து நல்லா இருக்குன்னு சனியா ஒரு நாள் சொன்னதா வரலாறே கிடையாது. இந்த நம்ம புருஷங்களுக்குலாம் என்ன தெரியுமா, நம்மளை தவிர நம்ம கூட இருக்க எல்லாரையும் நல்லா இருக்கும்பாங்க. கல்யாணத்தன்னைக்கு நம்ம பக்கத்துல என்ன சொல்லுவாங்க, அது யாரும் உன் ஃப்ரெண்டா, முகரையிலே மிதிக்கலாம் போல வரும். ஏன்னா பக்கத்துல நிக்கிற நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்னு. ஆனா மாமா அப்படி கிடையாதுங்க, அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, இந்த உலகத்துல உன்னை தவிர அழகு யாருமே கிடையாதுன்னு. போன வாரம் எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்காரமாக்க ஒரு சின்ன சண்டைக்கா, உங்களுக்கே தெரியும், அறந்தாங்கி நிமிஷம் சத்தமா பேச மாட்டான். அவ ரொம்ப அடக்கமான பொண்ணு.
ஆமாங்க.
இன்னொரு தடவை யாரா நீங்களா? ஏ ஆயிடி, என்ன நீ ஒரு வார்த்தை லவ் you D.